Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
வரும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிற்குள் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதில் அதிக சவால்கள் உள்ளதாக ரிசர்வ் வங்கி முன்னாள் ஆளுநர் சி ரங்கராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய சி ரங்கராஜன், நாடு சுதந்திரம் அடைந்ததன் நூற்றாண்டான இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மக்கள் தொகை நூற்றி அறுபத்தி இரண்டு கோடியாக உயரும் என கணிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்குள் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதில் அதிக சவால்கள் உள்ளது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ந்த இந்தியா கனவை அடைய நாட்டின் மொத்த உற்பத்தி மதிப்பு இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபது லட்சம் கோடி ரூபாயாக அதிகரிக்க வேண்டுமென்றால் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி விகிதம் ஏழு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி சராசரியாக இப்போது ஆறு புள்ளி இரண்டு சதவீதமாக மட்டுமே உள்ளது. வளர்ந்த நாடு என்ற இலக்கை அடைய இந்தியா தனது தனிநபர் வருமானத்தை ஐந்து மடங்கு அதிகரிக்க வேண்டும். இன்றைய நிலையில் இந்தியாவின் தனிநபர் வருமானம் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாயாக உள்ள நிலையில் அது பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாயாக அதிகரித்தால் மட்டுமே வளர்ந்த நாடு என்ற இலக்கை எட்ட முடியும். அது மட்டுமல்லாமல் தமிழகம், கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட வேகமாக வளரும் ஆறு மாநிலங்கள் அல்லாமல் மந்தமாக உள்ள மாநிலங்கள் பதினேழு சதவீதம் வரை வளர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவில் வறுமையின் விகிதம் நான்கு சதவீதமாக குறைந்துள்ளது என்றும் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைய கல்வியிலும் சுகாதாரத்திலும் அதிக முதலீடுகளை செய்ய வேண்டும் என்றும் ரங்கராஜன் கூறினார்.